இந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னால பார்க்காத காட்சி இப்ப எப்படி பார்க்கிறோம் அப்படிங்கிறத அந்த மண்ணின் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இவருக்கு உண்மையை சொல்லி அரசியல் செய்வதற்கு ஏதும் இல்லாததனால் அவதூறு அரசியலை, பொய் அரசியலை கையில் எடுத்திருக்கிறார். அது நீடிக்காது, நிலைக்காது. அவர் ஒரு நாகரிக அரசியல் செய்யட்டும், உண்மையிலே மக்களுக்கு என்ன தேவையோ அதை பேசட்டும். அதை விடுத்துவிட்டு Annamalai யினுடைய இடத்தை நிரப்புவதற்கு அவர் தேவையில்லை, RN ரவியினுடைய இடத்தை நிரப்புவதற்கு அவர் தேவையில்லை. தமிழ்நாட்டில் இப்படி நிறைய பேர் நம்ம பார்த்துட்டோம். அந்த இடத்தை பிடிப்பதற்கு vijay ஏன் துடியாக துடிக்கிறார் என்பதுதான் நம்முடைய கேள்வி. பாஜக தொடர்பான விஷயங்கள்ல அவர் எங்கே வெளிப்படுறாரு? அப்ப அவருக்கு திமுகவை குறிவைப்பதற்கான அஜெண்டா யாராவது கொடுத்துருக்காங்களா? அதுதான் ஒரு வேலையா? ஒரு கட்சியை குறிவைப்பது என்பது ஒரு புதிய சக்தியின் வேலையா? எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டு அரசியல் நான் பார்த்தது இல்லையா? ஒரு புதிய வரவு என்றால் என்ன செய்வாங்க? இருக்கிற எல்லாரும் தப்பும்பாங்க. இந்த கட்சி தப்பு, இந்த கட்சி தப்பு, இவங்க செய்யல, அவங்க செய்யல, நான் செய்வேன் அப்படின்னா ஒரு புதிய சக்தி களத்துக்கு வரும். ஆனா இங்க எந்த கட்சியை பத்தியும் பேசுறது கிடையாது, பேச வேண்டியதை பேசுறது கிடையாது. தமிழ்நாடு இன்றைக்கு சந்தித்து வரக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடியே ஒன்றிய பாஜகவால் வந்திருக்கிற நெருக்கடி தான். நம்முடைய மாநில உரிமை தொடர்பான விஷயங்கள்ல பாஜகவோட நிலைப்பாடு, ஒன்றிய அரசுடைய நிலைப்பாடு, கல்வி தொடர்பான விஷயத்துல ஒன்றிய அரசுடைய நிலைப்பாடு, நம்முடைய நிதி ஆதாரங்கள் விஷயத்துல ஒன்றிய அரசுடைய நிலைப்பாடு, நம்முடைய நதிநீர் பிரச்சனைகள்ல ஒன்றிய அரசுடைய நிலைப்பாடு, ஒவ்வொன்றையும் பாருங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் நமக்கு முட்டுக்கட்டை போடுவதாகவும் நமக்கு முரண்பாடான கருத்தை கொண்டு வந்து நம் மீது திணிப்பதாகவும் இருப்பது யாரு? எந்த கட்சி, எந்த அரசு? அப்ப அந்த அரசை நோக்கி நீங்க என்ன உங்களுடைய வெளிப்பாடு இருக்கு? அப்ப வெளிப்பாடே இல்லை, மேம்போக்காக இருக்குது. இன்னைக்கு ஒன்றிய அளவில் ராகுல் காந்தி ஒரு மிக முக்கியமான பிரச்சனையை கையில் எடுத்து போராடிக்கிட்டு இருக்காரு, வாக்கு திருட்டு. அதை இந்த புதிய சக்தி vijay எந்த அளவுக்கு அட்ரஸ் பண்றாரு? அப்ப அந்த பக்கம் திரும்புறதே கிடையாது. சும்மா ஒரு தீர்மானத்தை போடுறது, அந்த தீர்மானத்தை கூட மாநாட்டில் வாசிக்கிறது கிடையாது. மறைமுகமாக இவங்களே பூட்டி வச்சுக்கிட்டு பிரஸுக்கு ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு போயிடுவாங்க. மாநாட்டில் வச்சா மக்களுக்கு தெரிஞ்சிடும்ல. அப்போ மக்களுக்கு தெரிஞ்சிடவும் கூடாது, அந்த பிரச்சனை பேசுபொருளாகவும் ஆகிடக்கூடாது. ஆனால் தீர்மானம் நாங்கள் நிறைவேற்றியிருக்கோம்னு சொல்றதுக்கு ஒரு சான்றுக்கு காட்டுறதுக்கு ஒரு பேப்பர் வேணும். இப்படிப்பட்ட ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த அரசியலை வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு ஒப்பீனியன் மேக்கர்ஸ் உட்காந்துட்டு ஆஹா ஓஹோ அவர் பேச்சை பார்த்தீங்களா, ஃபயர் விட்டார் பார்த்தீங்களா, அப்படி பார்த்தீங்களா, இப்படி பார்த்தீங்களான்னா என்ன ஃபயர் விட்டாரு? நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லட்டும். nagapattinam தொடர்பாக நேற்று அவர் பேசிட்டு போனதுல ஒரு கேள்விக்கு அவர் பதில் சொல்லட்டும். அப்போ அது எப்படி ஃபயர் விட்டதாகும்? இங்கே என்னங்க எல்லாருமே வந்து இதாக உட்காந்துட்டு இருக்கோமா? யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசிட்டு போகலாம், பதில் சொல்றதுக்கு ஆள் இல்லையா? அப்போ அப்படியெல்லாம் இல்லை. தமிழ்நாட்டு அரசியல் களம் அப்படி இல்லை. தமிழ்நாட்டு அரசியல் களத்தை மக்கள் கூர்மையாக பார்க்கிறார்கள். அவருக்கு கூடுகிற கூட்டம் என்பது அவருடைய cinema கவர்ச்சிக்கு கூடுகிற கூட்டம். தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சியையே தொடங்காமல் இதே vijay அவர்கள் nagapattinam த்துக்கு வந்திருந்தாருன்னு வைங்க, நேற்று வந்தது அப்படியே ஒரு கட்சியெல்லாம் விட்டுருங்க, தவெக கிடையாது, vijay nagapattinam த்துக்கு வர்றாருன்னு சொல்லி அறிவிக்கப்பட்டு ஒரு நாள் பயணம் அந்த ஊரில் அவர் நிகழ்த்தினா இந்த கூட்டம் வருமா வராதா? இதே கூட்டம் வரும், இதோட கூடுதலாக கூட வரும். எல்லாரும் வந்து கூட பார்த்துருப்பாங்க. ஏன்னா அப்போ வெறும் விஜயா, ஒரு நடிகர் விஜயா, எல்லா கட்சிக்காரங்களும் வந்து பார்த்துருப்பாங்க. அப்போ அவருக்கு இருக்கிற அந்த cinema கவர்ச்சி என்பது அது ஒரு நிலையானது. அதை வைத்துக்கொண்டு அவர் வந்து அப்படி ஃபயர் விட்டுட்டார், இப்படி ஃபயர் விட்டுட்டார்னு சொல்லி இப்படி பல பேர் பேசுவதும், இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டுவதும், அவர் வந்து கேள்விகளாக அடுக்கி விட்டார், சவால் விட்டு விட்டார், தைரியம் இருக்கான்னு கேட்டுட்டார். முதல்ல நீங்கள் press ஸை சந்திக்க அந்த தைரியம் இருக்கா உங்களுக்கு? ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. பத்திரிகையாளர்களை சந்திக்காத தலைவர்களே கிடையாது உலகத்தில். ஊடகவியலாளர்கள் வைக்கக்கூடிய கேள்விகளை எதிர்கொள்வதுதான் துணிச்சல். அரசியல் அந்த துணிச்சல் வேணும். முதல் அடிப்படை தகுதி அதுதான். எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க, பதில் சொல்றேன் என்பதுதான் ஒரு தலைவருக்கான இலக்கணம். அது எங்க போச்சு உங்கள்கிட்ட? நேற்று வந்து press அப்பவும் உங்களை நோக்கி வர்றாங்க. நீங்க அவங்கள வந்து பார்க்காத போதும், அவங்கள வந்து நீங்க பார்க்க விரும்பாத போதும், அவங்க அவங்க கடமையை செய்கிறாங்க, மைக்கை நீட்டுறாங்க, உடனே கண்ணாடியை தூக்குறீங்க. என்னன்னு கூட கேட்கறதுக்கு உங்களுக்கு வந்து துணிச்சல் இல்லை. நீங்க துணிச்சலை பத்தி மற்ற தலைவர்களுக்கு சவால் விடுறீங்க. முதல்ல இந்த அடிப்படை துணிச்சலை நீங்கள் பெறுங்கள். இது துணிச்சல்னு கூட சொல்ல முடியாது, இது ஒரு சாதாரண அடிப்படையான ஒரு தகுதி. இது இந்த தகுதி கூட நீங்கள் இன்னும் அடையவில்லை. அப்ப நீங்க வந்து ஒரு பிம்பம். உங்களுடைய புகழ் என்பது cinema வின் மூலம் கிடைத்திருக்கிற புகழ். உங்களுக்கு எல்லாரும் ரசிகர்களாக இருக்காங்க. நாங்கள் கூட உங்கள் படத்தை விரும்பி பார்க்கக்கூடியவராக இருக்கிறோம். அடுத்த படம் வந்தாலும் பார்ப்போம், கடைசி படத்தையும் பார்த்தோம். அப்போ எங்களெல்லாம் உங்கள் கணக்கில் வச்சுப்பீங்களா? அப்போ உங்கள் கணக்கு என்பது என்ன? ஒரு தேர்தலையாவது நீங்கள் சந்திச்சிருக்கணும். நீங்கள் கட்சி தொடங்கி 2 ஆண்டுகளில் உங்களுடைய துணிச்சலை நிரூபிப்பதற்கு பல இடைத்தேர்தல்கள் வந்தது, போட்டியிடலை நீங்கள். நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு, உங்களுடைய கொள்கை எதிரியை களத்தில் சந்திச்சிருக்க முடியும், போட்டியிடலை நீங்கள். 26 தேர்தலுக்கு கூட இப்போ கடைசியாக ஒரு படத்துக்கு 6 மாதம் call sheet கொடுத்த மாதிரி இப்போ ஒரு 6 மாதம் call sheet கொடுத்துருக்கீங்க. இந்த படம் ஓடுனா கன்டினியூ பண்ணுவீங்க, இந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னா விட்டுட்டு போயிடுவீங்க. அது ஏற்கனவே ஒரு கேரள ஒரு திரைக்கலைஞர், ஒரு நடிகை அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அவர்கிட்ட நான் பேசும்போது அவர் சொன்னார் அப்படின்னு. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, ஆனால் அவங்க சொல்லியிருக்காங்க, அதை நீங்கள் மறுக்கலை. அப்போ இப்படித்தான் இந்த அரசியல் வந்து முன்னிறுத்தப்படுகிறது. இதை அவ்வளோ பெரிய ஒரு சுயம்புவாக களத்திலிருந்து வர்ற ஒரு லீடரோட ஒப்பிட்டு, எக்ஸ்டம்போரா பேசக்கூடிய லீடர்ஸோட ஒப்பிட்டு, எந்த கேள்வி வைத்தாலும் பதில் சொல்லக்கூடிய லீடர்ஸோட ஒப்பிட்டு, ஃபயர் விட்டுட்டாரா அப்படி விட்டுட்டாருன்னு 10 பேர் ஏன் பேசுறீங்க?
அப்போ இது ஒரு வேலை திட்டம் போல இருக்கு, புனைவா இருக்கு, ஒரு செயற்கையா இருக்கு. ஒரு கட்சியை தொடங்குவதும் அவரை வந்து ரொம்ப தள்ளி கொண்டு வந்து விடுறது களத்தில் அவர் வரவே மாட்டார், வீக்கெண்டில் வருவார், எப்போவாவது ஒரு நாள் வருவார், ஏதாவது ஒன்று பேசுவார், அதுவும் வந்து ரொம்ப ஸ்கிரிப்டடாக பேசுவார், எதுவும் திடீர்லாம் பேச சொன்னால் பேச மாட்டார். அப்போ இப்படி வந்து ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு தலைமை, ஒரு வடிவமைக்கப்படுகிற ஒரு கட்சி, ஒரு டிசைனாக இருக்கு எல்லாம். இது வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு உகந்ததல்ல.